Poar Anivaguppu. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாலையின் ஓரத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியை பார்த்தால் நீங்கள் சற்றே அதிக கவனத்துடன் நடந்து கொள்வீர்களா? வேகம் குறைக்கிறோம், எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கொள்கிறோம். அந்த சீருடையே நம்மை அப்படி செய்ய சொல்கிறதல்லவா? ஆனால் தேவன் எந்த போலீஸ் அதிகாரியையும் விட பல மடங்கு அதிக சக்தி உடையவர். ஒன்று பேதுரு ஐந்தில் பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது. அதை சற்று ஆழமாக நினைத்தால் பெருமை உள்ளவர்களுக்கு எதிராக தேவன் போருக்கு ஆயத்தமாக நிற்கிறார் என்ற உண்மை புரிகிறது. அது துப்பாக்கியுடன் சீருடையில் நிற்கும் ஒரு பயமூட்டும் போலீஸ் அதிகாரியைப் போல இருக்கலாம். ஆனால் இதோ ஒரு நற்செய்தி இருக்கிறது. அதே அதிகாரத்தில் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. உதவிக்காக அழைப்பு வந்தவுடன் போலீஸ் உடனே வருவது போல நாம் தாழ்மையுடன் தேவனை நோக்கி அழைக்கும் போது அவர் உடனே நமக்கு உதவ வருகிறார். சகோதரி நான்சி சொல்கிறார்கள், இன்று நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? அதை தேவனிடம் சொல்லி ஜெபித்தீர்களா? ஜெபத்தில் தாழ்மையாய் தேவனை நோக்கி அழைப்பது அவசர நேரத்தில் நைன் ஒன் ஒன்க்கு அழைப்பது மாதிரி. ஆனால் எல்லாவற்றையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என்று முயற்சி செய்தால் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது நாம் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு வலிமை மிக்க ஒருவரின் எதிர்ப்பாக இருக்கலாம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, எங்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று எங்கள் பலத்தாலும் புத்தியினாலும் நம்பிக்கை வைத்ததை நீர் அறிவீர். கர்த்தாவே, பெருமையிலிருந்த எங்களை காத்தருளும். உம்மை தேடும் தாழ்மையான இருதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். கடினமான சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் நாங்கள் முதலில் உம்மை நோக்கி ஜெபத்தில் அழைக்க எங்களுக்கு கற்பித்தருளும். நாங்கள் தாழ்மையுடன் உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் கிருபையுடன் எங்களுக்கு உதவி செய்ய வருவீர் என்ற நம்பிக்கை தந்ததற்காக உமக்கு சோஸ்திரம். இந்த நாள் முழுவதும் உமது பாதுகாப்பிலும் கிருபையிலும் ஒப்படைக்கிறோம். நீர் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்சி டிமாஸ் ஓல்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.